Mutton தண்ணி குழம்பு சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி குழம்பு அரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். விளக்கெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகா போட்டிருக்கிறேன். மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் ரெண்டு மிளகா மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு மிளகா சேர்த்திக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். பூண்டு நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்லேயே அரைச்ச மல்லித்தூள் நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தூளையுமே வெங்காயம் வதக்கின சூட்லேயே வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கின வெங்காய மிளகாயில் நல்லா சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுக்கு ஆட்டுக்கறி எடுத்துருக்கிறேன். கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கறியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கறியை நல்லா வதக்கி விட்டு கறியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கறி பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வருது. கறியை எண்ணெயில் நல்லா வதக்கும் போது தான் குழம்போட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். குழம்புக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கறியை நல்லா வதக்கி விடும்போது கறி நல்லா சுண்டி வரும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்குறேன். கறி இன்னும் நல்லா வெந்து வரும்போது தண்ணியெல்லாம் சுண்டிரும். நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்குறேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. குழம்பு நல்லா வெந்து வரும்போது நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்ப தட்டத்தை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், தண்ணி எல்லாமே சுண்டி வந்துருச்சு. குழம்பு நல்லாவே வெந்துருச்சு. எந்த அளவுக்கு தண்ணி நல்லா சுண்டி வந்திருக்குது பாருங்கள். இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.